Mangai Textiles. Mangai Textilesல நிறைய நிறைய ஆஃபர் சாரி கலெக்ஷன் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது லைட் வெயிட் ஷிஃபான் சாரி தான். ரெகுலர் வேர் சாரி சூப்பரா இருக்கு பாருங்க. அழகான ஒரு ஒயிட் கலர்ல பர்பிள் கலர் கலர் காம்பினேஷன்ல நல்ல ஒரு லீவ்ஸ் டிசைன் போட்டிருக்குங்க. ரொம்ப சூப்பரா அழகா செமையா இருக்கு. இந்த சாரி தான் இன்னைக்கு நம்ம ஆஃபர் பார்க்க போறோம். ஸோ இந்த சாரிக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கூட கொடுக்குறோம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு டூ எயிட்டி. அடுத்த சாரி சூப்பரான ஒரு ப்ளூ கலர், ஒரு டிசம்பர் ப்ளூவா கிரீனா செமையா இருக்குங்க கலர். நல்ல ஒரு லீவ்ஸ் டிசைன் போட்டிருக்கு. இப்போ நம்ம ஒயிட் கலர் பார்த்தோம் இல்லைங்களா, அதே டிசைன்ஸ் கலர்ஸ் மட்டும் வேற உங்களுக்கு. பிளவுஸ் டிசைன்ஸ் அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு டிசைன்ஸ் வந்துருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. Two eighty free shipping. அருமையான கலருங்க. அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு குட்டி டிசைன்ஸ் போட்டு ரொம்ப நீட்டா அழகா மார்பிள் ஷிஃபான் சாரி, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து blouse. Saree rate two eighty free shipping. Light weight marble chiffon saree two eighty free shipping தமிழ்நாட்டுக்குள்ள. கலர் சூப்பர், பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சூப்பரான ஒரு பிங்க் கலருங்க. நல்ல ஒரு ஃபிளவர் டிசைன் போட்டிருக்க சாரி ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. Regular wear saree, light weight chiffon saree, blouse designs and வந்து பல்லு டிசைன்ஸ் மாத்தி காமிச்சிட்டு, ஆனால் சாரி சூப்பரா இருக்குங்க. Two eighty free shipping. Two eighty free ஷிப்பிங்ல செம்மையான ஒரு ப்ளூ கலருங்க. ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பர். பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா செம்ம. ஸோ பிளவுஸும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைனு ரொம்ப நீட்டா அழகா இருக்கு. டூ எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாட்டுக்குள்ள. அழகான ஒரு எலை கிரீனுங்க. கலர் செமையா இருக்கு. ஒரு டிசம்பர்ல வர எலை கிரீன் மாதிரியே இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு லீவ்ஸ் போட்டிருக்க ரெகுலர் வேர் சாரி ரொம்ப ரொம்ப கம்மியான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ரேட்டு பாத்தீங்கன்னா டூ எயிட்டி மட்டுமே. பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸ் அது மட்டும் இல்லைங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கோட. அழகான கலர் சூப்பர் ஒயிட் கலர்ல நல்ல ஒரு ஃபிளவர் வந்து பிங்க் கலர் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர் பாருங்க. சாரியோட வீவ் டிசைன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ராயலா இருக்குல்ல. Light weight chiffon saree two eighty தமிழ்நாடுக்குள்ள free shipping. சூப்பரான ஒரு பிங்க் கலருங்க. அழகான ஒரு பேபி பிங்க் அண்ட் டார்க் பிங்க்ல செம டிசைன்ஸ் நீங்க பாக்குற மாதிரியா தான். Light weight marble chiffon saree two eighty free shipping தமிழ்நாட்டுக்குள்ள. சூப்பரான ஒரு கோக்கி பிரவுன் ஷேடுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி பாருங்க. மைல்டான ஒரு சில்லி ஃபிளவர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகு. Marble saree, light weight marble chiffon saree, pallu designs and blouse two eighty மட்டுமே. அழகு கலருங்க. நல்ல ஒரு கிளிப்பச்சை கலர்ல ஃபிளவர் டிசைன்ஸ். சாரி ரொம்ப பிரமாதமா அழகா இருக்கு. ரெகுலர் வேர் சாரி. நம்ம ரெகுலரா நம்ம சாரி கட்டுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சாரிலாம் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. டூ எயிட்டில ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சூப்பரான ஒரு லைட் வெந்தய கலர்ல இதுலயும் பாத்தீங்கன்னா ரெட் ஃபிளவர் சில்லி வந்திருக்கு. செமையா இருக்குங்க. ஒரு சில்லி கலர்ல வரும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரா நீட்டா இருக்கு. இந்த சாரில எல்லாம் ஃப்ராக் தைச்சு போட்டோம்னா அவ்வளோ நீட்டா இருக்கும். ஸோ பல்லு டிசைன்ஸ் பிளவுஸ் சாரியோட rate two eighty free shipping தமிழ்நாட்டுக்குள்ள.
கலர் சூப்பரா இருக்குங்க. அழகான ஒரு பிரவுன் ஷேட்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. டிசைன்ஸ் ரொம்ப மைல்டா நீட்டா இருக்கு. பல்லு designs, blouse two eighty free shipping தமிழ்நாட்டுக்குள்ள. பாசி பயிர் கிரீன் கலர். இந்த ஃபேப்ரிக் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு வேரியேஷன் இருக்கு. ஆனா அவ்வளோ சூப்பரா இருக்கு. நம்ம இந்த ரேட்ல நிறைய கலெக்ஷன் போட்டிருக்கோம், சாரீஸ் போட்டிருக்கோம். ஆனா இப்ப நம்ம பாக்குற சாரி எல்லாமே ரொம்ப அருமையா பிரமாதமா இருக்குங்க. ரெகுலரா நான் சாரி தான் உடுத்துவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபர்ல நீங்க பயன்படுத்திக்கலாம். டூ எயிட்டிக்கு செம்மையான மார்பிள் ஷிஃபான் சாரி, அழகான ஒரு பாசி பயிர் கிரீன் கலர்ல பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸோட ரொம்ப அருமையான இந்த சாரிக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரும். அழகான கிரே கலருங்க. ரொம்பவே அழகா நீட்டா இருக்கு. நீட்டா வேர் பண்ணணும். மார்பிள்ல பெரிய பெரிய ஃபிளார்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்க இந்த சாரி ரொம்ப சூப்பருங்க. அழகான ஒரு பல்லு டிசைனோட அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு டூ எயிட்டி தமிழ்நாட்டுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ரொம்ப ரொம்ப அழகுங்க. பிங்க் கலர், அழகான ஒரு பேபி பிங்க் அண்ட் டார்க் பிங்க்ல ஒரு ஃபிளவர் டிசைன்ஸ், அதாவது லீவ்ஸ்ல வர ஃபிளவர் டிசைன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. Light weight marble chiffon saree, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட rate two eighty free shipping தமிழ்நாட்டுக்குள்ள. ரொம்ப சூப்பரான ஒரு சாண்டில் கலருங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. எனக்கு ரொம்பவுமே பர்டிகுலரா பிடிச்சது. ஸோ சாரியோட டிசைன்ஸ் தான். அருமையான பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட rate two eighty free shipping தமிழ்நாட்டுக்குள்ள. சூப்பரான ஒரு கிளி பச்சை கலர், கிளி பச்சை கலர் மேம். ரெகுலர் வேர்க்கு ரொம்பவுமே சூப்பரா இருக்கும். இந்த சாரி எல்லாம் சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் த்ரீ எயிட்டி மட்டுமே, இருநூத்தி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாட்டுக்குள்ள. கலர் அருமையா இருக்குங்க மேம். நான் சும்மா எல்லாம் சொல்ல, உண்மையுமே சொல்றேன். ஒவ்வொரு சாரியும் பார்த்து பார்த்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த கலர் பாத்தீங்கன்னா ஒரு ஆனியன் பர்பிள் கலர்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஃபிளவர் டிசைனுமே அவ்வளவு நீட்டா அழகா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாட்டுக்குள்ள. அழகான ஒரு கனகாம்பர பிங்க் கலருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு லீவ்ஸ் டிசைன்ஸ்ல ரொம்ப அழகா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து blouse super offer price two eighty free shipping தமிழ்நாட்டுக்குள்ள. ரொம்ப ரொம்ப அழகான எல்லோ கலர். எல்லாருக்குமே இந்த கலர் பிடிக்கும். ஏன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கு. டிசைன்ஸே பாத்தீங்கன்னா ஒரு லீவ்ஸ் போட்டு மார்பிள் ஷிஃபான் சாரி, பல்லு டிசைன்ஸ் அண்ட் பிளவுஸ். சாரியோட ரேட்டு சூப்பரான offer price two eighty free shipping. சூப்பரான ஒரு ஆலிவ் கிரீனுங்க. இந்த டிசைன்ஸே ரொம்ப அழகா இருக்கு. நான் லைவ்லயும் கூட நிறைய போட்டிருக்கேன் பாருங்க. சாரி நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு இந்த சாரி. ஸோ எனக்கு பர்டிகுலரா இந்த டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் பிடிச்சது. பல்லு டிசைன்ஸ் அண்ட் பிளவுஸ். சாரியோட ரேட்டு டூ எயிட்டி, இருநூத்தி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாட்டுக்குள்ள. சூப்பரான அழகான ப்ளூ கலர் மேம். ரொம்பவுமே நீட்டா அழகா இருக்கு மேம். ரெகுலர் வேர் சாரிக்கு டூ எயிட்டுக்கு ஒரு டைம் சாரி எடுத்து வச்சுட்டா டெய்லி ஒரு சாரி வேர் பண்ணிட்டு போகலாம். ஆஃபீஸ் போனாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி. ஸோ வேர் பண்றதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். Light weight marble chiffon saree, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து blouse. Saree super offer price two eighty மட்டுமே.
அருமையான சாரி மேம். அழகான ஒரு பர்பிள் கலர், நல்ல ஒரு பர்பிள் கலர், ரொம்பவே நல்லா இருக்கு சாரி பாருங்க. லுக் வைஸ் ரொம்ப அருமையா இருக்கு. எனக்கு பிடிச்சது கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே எல்லாமே பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிருக்கேங்க. ரொம்பவே நீட்டா அழகா இருக்கு வேர் பண்ணிருக்கு. லைட் வெயிட் ஷிஃபான் சாரி தானே, மார்பிள் சாரி தானே, ஏதோ ஒன்று எடுத்துட்டு வருவோம்னா எடுத்து ரொம்ப பார்த்து செலக்டிவா தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ கலர் டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரி கலெக்ஷன் நல்லா இருந்தது அப்படின்னா லைக் போட்டுருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க சாரி எப்படி இருக்குன்னு. ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாட்டுக்குள்ள.